ஓம் சக்தி. அசைந்தாடிய அன்னையின் கோபுரம். Doctor C A Muthukrishnan, M A B O L P H D, Kovai. அம்மாவின் ஆன்மீக பயணம். அருள் திரு அம்மா அவர்கள் தருமபுரி, கிருஷ்ணகிரி மற்றும் வேலூர் மாவட்டங்களில் ஆன்மீக பயணம் மேற்கொண்ட ஆறு நாட்களில் எட்டு சக்தி பீட கும்பாபிஷேகங்களை தன் திருக்கரங்களால் நிகழ்த்தியுள்ளார். ராயக்கோட்டை சக்தி பீடம். இந்த தொடர் கும்பாபிஷேகங்களில் ராயக்கோட்டையில் அமைந்துள்ள சக்தி பீடத்தில் அன்னை ஆதிபராசக்தி பல அற்புதங்களை நிகழ்த்தியுள்ளதை ஊர் மக்கள் பலரும் கும்பாபிஷேக வேள்வி பணிக்காக சென்றிருந்த எங்களிடம் கூறினார்கள். அருள் திரு அம்மா அவர்களின் கட்டளையின்படி அன்னையின் திருவுருவச் சிலை கோயம்புத்தூருக்கு அருகில் திருமுருகன் பூண்டியில் உள்ள சிற்பக்கூடத்தில் செய்யப்பட்டது. அம்மா அவர்களிடம் உத்தரவு பெற்று அன்னையின் திருவுருவச் சிலையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு மேலதாள வாத்தியங்களுடன் ஊருக்கு எடுத்து வந்தார். ஊர் எல்லை தாண்டி ஊருக்கு உள்ளே வந்ததும் சிலையின் கண்களிலிருந்து கண்ணீர் வந்தது என்று ஊர் மக்களில் பார்த்தவர்கள் பலர் சொன்னார்கள். அதனால் ஏதாவது கெடுதலா என்று என்னிடம் கேட்டார்கள். ஊருக்குள் வந்ததும் நீங்கள் எல்லாம் கொடுத்த வரவேற்பையும் பக்தியையும் பாசத்தையும் கண்ட அன்னையின் சிலையில் ஆனந்த கண்ணீர்தான் வந்திருக்க வேண்டும் என்றேன். ஐந்தாண்டுகளுக்கு முன் ராயக்கோட்டை சக்தி பீட கட்டடத்தில் அன்னை ஆதிபராசக்தி ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி காட்டினார்கள். சக்தி பீட கருவறைக்கு மேலே கோபுரம் கட்டி முடிக்கப்பட்டது. அடுத்து சுதைகளை கோபுரத்தில் அமைக்க வேண்டும். சுதை வேலைகள் முடித்து கோபுரத்தின் விமானம் முடிந்த சில நாட்களில் கோபுரமானது ஊஞ்சல் போல பக்கவாட்டில் ஆடத் தொடங்கியது. சில சமயம் கருவறையும் கோபுரமும் சேர்ந்து முன்னும் பின்னும் அசைந்தாடியது. இது மட்டுமின்றி கோபுரம் ராட்டினம் போல் வட்டமாக சுற்றியதாம். அரை வட்டமாக அல்லது கால் வட்டமாக சுழன்றிருக்குமா என்று கேட்டேன். இல்லை, முழு வட்டமாக கோபுரம் மட்டும் கருவறைக்கு மேல் சுழன்றது என்றார்கள். கோபுரம் ஆடுவதை கேள்விப்பட்டதும் மக்கள் வெள்ளம் திரண்டது. ஊர் மக்கள் பலரும் சக்தி பீடத்தின் முன் குவிந்து கோபுரம் ஆடுவதைக் கண்டு பக்தி மேலிட்டால் பரவசமெய்தினர். அக்கம் பக்கத்தில் இருந்த பல கிராம மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து பார்த்தனராம். கோபுரம் ஆடிய போது எல்லோர் கண்களுக்கும் புலப்படும் வகையில் வேகமாக அசைந்தாடியது. பதினைந்து நிமிடங்கள் ஆடிவிட்டு பிறகு எந்த ஆட்டமும் இல்லாதிருக்குமாம். ஒரு மணி அல்லது ஒன்றரை மணி நேரம் சென்ற பின் மறுபடியும் முன்போல் ஆடியதாம். கோபுரம் ஆடுவதையும் கோவில் முன் மக்கள் வெள்ளம் திரண்டு வியப்பெய்துவதையும் கேள்விப்பட்ட இறை நம்பிக்கை இல்லாத சிலர் வந்து கோபுரம் ஆடுவது உண்மைதானா என்று பார்த்தனர். அவர்கள் பார்க்கும்போது கோபுரமும் கருவறையும் சேர்ந்து வேகமாக ஆடியது. சோதனை பார்வை பார்க்க வந்த அவர்கள் ஏதும் பேசாமல் வாயடைத்து நின்றனராம். பக்கத்து கிராமங்களில் இருந்து வந்த சிலர் ராயக்கோட்டைக்காரர்கள் தங்கள் ஊருக்கு நல்ல பெயர் வரவேண்டும் என்பதற்காக பொய்ச் செய்திகளை பரப்புகிறார்கள் என்று நினைத்தனர். கோபுரத்தின் மேலே ஏறி இது உண்மையா என்று பார்க்க வேண்டும் என்பதற்காக கருவறை சுவரில் ஏணியை வைத்து எட்டு பேர் மேலே ஏறினார்கள். அவர்கள் வந்து பார்க்கும் போதும் ஏணி வைத்து ஏறும் போதும் கோபுரம் ஆடவில்லை. எட்டாவது ஆள் மேலே ஏறி சுதையை தொட்டவுடனே கோபுரம் ஆடியது. இதற்கு முன் ஆடியதை விட மிக வேகமாக ஆடியது. மேலே ஏறியவர்கள் கீழே விழுந்து விடுகிற அளவிற்கு ஆடியதால் சோதிக்க வந்தவர்கள் பயந்து போய் வேக வேகமாக ஏணி வழியாக கீழே இறங்கிவிட்டார்களாம். கரிக்கோல வலம் முடிந்த பின் ராயக்கோட்டை மன்றத்தினர் மன்றத்தின் ஒரு பக்கத்தில் அன்னையின் திருவுருவச் சிலையை பீடத்தின் மீது ஏற்றி வைத்து விட்டனர். அப்போது நீண்ட சதுரமாக செவ்வக வடிவமைத்துள்ள பீடத்தின் ஒரு மூலையை தவிர மற்ற எல்லா பக்கங்களிலும் பீடத்திற்கும் தரைக்கும் இடையே காகிதத்தை ஒரு பக்கம் கொடுத்தால் எதிர்பக்கம் வந்து விடுமாம். அன்னையின் திருவுருவச் சிலையை அர்த்த மண்டபத்தில் அமர்த்துவதற்காக சிலையை நன்கு தூய்மை செய்தனர். நீர் விட்டு தேய்த்து கழுவினார்கள். அப்போது கண்ட காட்சி எங்களை வியப்பில் ஆழ்த்தியது. அன்னையின் திருவுருவச் சிலையின் வலது கால் பெருவிரலில் உள்ள நகம் வளர்ந்திருக்கிறது. தேவியின் சிலை முழுவதும் கரிய நிறமாக இருக்க வளர்ந்திருக்கும் இந்த நகம் மட்டும் மனிதர்களுக்கு உள்ள நிறத்தை போல வெண்மையாக உள்ளது. இதை போலவே சின்முத்திரை காட்டும் அன்னையின் இடது கை பெருவிரலில் உள்ள நகமும் வெண்மை நிறத்தில் வளர்ந்துள்ளதை நான் நேரில் பார்த்தேன். கோபுரத்தின் ஆட்டமும் சிலையின் நக வளர்ச்சியும் விஞ்ஞானத்தால் விடை காண முடியாத அரிய நிகழ்ச்சியாகும். மௌனமாக நிகழ்கின்ற இந்த ஆன்மீக புரட்சிக்கெல்லாம் காரணகர்த்தா அருள் திரு அம்மா அவர்கள்தான் என்பதை நாம் என்றும் மறக்கக்கூடாது. இத்தகைய நிகழ்வுகள் அனைத்து நிலைகளிலும் அன்னையின் அருளால் வளர்ச்சியை தரும் என்பதில் ஐயமில்லை. ஓம் சக்தி. ஆன்மீகத் துறையில் நடந்து போன பழங்கதைகளையே பேசிக்கொண்டிருக்காதே. இங்கே நடைபெறுகின்ற நடைபெற்று கொண்டிருக்கிற நான் நடத்தி வருகிற புதுமைகளை உலகத்திற்கு எடுத்துச் சொல். அவற்றையே அடிக்கடி நினைத்து பழகு. அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.